சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைய தினத்திலே உங்களோடு கூட நினைப்பூட்ட விரும்புகிற வேத வசனம் 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை.
சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவபக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது.
ஆமென், அல்லேலூயா. வாசிக்கப்பட்ட வேத பகுதியில அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னதை யாவாகிய yahshua நமக்கு நினைப்பூட்டுகிறார். சரீர முயற்சி அது அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிற்கும் பிரயோஜனமாயிருக்கும் என்று சொல்லி நினைப்பூட்டுகிறார். தேவ பக்தி. நம்மில் அநேகர் தேவ பக்தி உள்ளவன், தேவ பக்தி உள்ளவள் என்று சொல்லி தன்னைத்தானே நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை நமக்கு தெரியும். நான் இருந்த மார்க்கத்தை விட்டு வெளியில் வந்து இன்றைக்கு முழுமையாக தேவனை ஆராதிக்கிறேன், ஆனால் நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்திற்கு பதில் இல்லையே, நான் என்ன செய்வது என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பு இன்றைக்கு அநேகரிடத்தில் இருக்கிறது. நீ விட்டு வர வேண்டிய தேவை இல்லை, ஏனென்றால் நீ இன்னும் விடவில்லை, எதையும் நீ விடவில்லை. என் தேவன் சொல்லுகிறார், தொப்புள் கொடி உறவு அறுக்கப்பட்டால் ஒழிய, அதாவது வெட்டப்பட்டால் ஒழிய நீ பிழைத்திருக்க முடியாது. நீ ஜீவிக்க வேண்டுமானால் உன் தாயிடத்திலிருந்து நீ பிறந்த போது உனக்கும் உன் தாய்க்கும் இணைப்பாக இருக்கிற அந்த தொப்புள் கொடி உறவை நீ கட் பண்ண வேண்டும். இல்லையானால் ரெண்டில் ஒன்று மரித்துவிடும். இதுதான் உண்மை. அதை நீ வெட்டி எடுக்காமல் ரெண்டு பேரும் உயிரோடு வாழ முடியாது. அப்போ உறவு முறையை தகர்த்தெறிய வேண்டும் என்று சொல்லி இந்த உலக விஞ்ஞானமும் என்னுடைய வேதமும் திட்டவட்டமாக சொல்லுகிறது. ஆனால் நாம் கடந்த கால வாழ்க்கையை விட்டுவிட்டு தேவனை நம்பி, யாவை நம்பி யாவுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையாகவே அவருக்கு பிரியமானவனாய் அவருக்கு பிரியமானவளாய் நாம் வாழ்கிறோமா?
உதாரணமாக பார்த்தால், சண்டை போடுகிறவர்கள் அல்லது குடிகாரர்கள் அல்லது விபச்சாரக்காரர்கள் அல்லது பொய்யர்கள், பாவிகள் தான் செய்த பாவத்தை மறுபடி மறுபடி செய்கிறார்களே ஒழிய அதை விட்டு இன்னும் வரவில்லையே. வந்தேன் என்று யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? என்னுடைய பழைய துர்க்குணங்களை விட்டு நான் 100% மனம் திரும்பி விட்டேன். என்னுடைய வாயின் வார்த்தைகளை நான் குறைத்திருக்கிறேன். என்னுடைய சரீரத்தின் செய்கைகளை நான் அடக்கியிருக்கிறேன். என்னுடைய ஆசை இச்சைகளை நான் தகர்த்திருக்கிறேன். என்னை அடிமைப்படுத்துகிற பாவத்திலிருந்து நான் விடுபட்டிருக்கிறேன் சொல்ல முடியுமா? அப்படியானால் எத்தனை பேரிடத்தில் தேவ பக்தி இருக்கிறது? நாம் நடித்து கொண்டிருக்கிற நாடக மேடையாக ஒரு பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கையில் இருக்கிறது. இதுதான் உண்மை. அது ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரியாக இருந்தாலும் சரி, அது விசுவாசியாக இருந்தாலும் சரி, அது மூப்பராக இருந்தாலும் சரி, அது யாராக வேணுமென்றாலும் இருக்கலாம். நடிக்கிற ஒரு நாடக மேடையாகத்தான் பரிசுத்த வேதாகமம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் இருக்கிறது. அப்படியானால் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்திருக்கிறோமே தவிர தேவ பக்தி நம்மிடத்தில் இல்லை. ஏனென்றால் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவான் என்கின்ற வேதவசனத்தின்படி சரீர முயற்சி அது அற்ப பிரயோஜனம் உள்ளது. அது ஒண்ணுக்கும் உதவாது. சரீரத்தில் நீ என்னதான் ஜெபம் பண்ற, என்னதான் விசுவாசிக்கிறேன், என்ன நீ சொன்னாலும், பைபிள் படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன், நல்லா ஜெபம் பண்றேன், சபைக்கு போறேன், என்ன செஞ்சும் பிரயோஜனம் இல்லை. உன் உள்ளான மனுஷன் மனம் திரும்பால் ஒழிய சரீரத்தில் நீ என்ன செஞ்சும் பிரயோஜனம் இல்லை. நான் பார்க்குறேன், இன்னைக்கு சிலருடைய வாயை குறித்து பார்க்குறேன், சிலருடைய கிரியை குறித்து பார்க்குறேன். ஆனால் அவங்க நல்லா ஜெபம் பண்ணுறாங்க, நல்லா உபவாசிக்கிறாங்க, நல்லா தேவனே யாவாவே யாஷுவாவே என்னெல்லாமோ கூப்பிடுறாங்க. என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு இருக்கிற தேவ பக்தி தேவ பக்தியின் வேஷத்தை கொண்டு வருகிறது. கொஞ்சம் நீங்க நிதானமா யோசித்து பாருங்க, நீங்க யார்? ஏன் உங்க வாழ்க்கையில இப்படியெல்லாம் நடக்குது? தேவ பக்தி இருந்தா அது என்ன செய்யும்? தேவ பக்தியின் வேஷம் இருந்தால் என்ன செய்யும்? முதல்ல மனித முயற்சி ஒரு நாள் முன்னேற்றத்தை கொடுக்காது. நான் மனம் திரும்புகிறேன், நான் ஜெபம் பண்ணுகிறேன், நான் உபவாசிக்கிறேன் என்கின்ற எதுவும் உனக்கு பிரயோஜனத்தை கொண்டு வராது. அல்லேலூயா. அப்ப நீ என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னைக்கு தோல்வி, நஷ்டம், கஷ்டம் எல்லாமே வந்துகிட்டு இருக்குல்ல. முதல்ல உள்ளான மனுஷன்ல ஆராதிக்க பாரு, உள்ளான மனுஷன்ல மனம் திரும்ப பாரு, உள்ளான மனுஷன்ல ஜெபிக்க பாரு, உள்ளான மனுஷன்ல உபவாசிக்க பாரு. உனக்கு வித்தியாசம் வருதா இல்லையான்னு பார்ப்போமே. உன் குடும்பத்துக்கு வித்தியாசம் வருதா இல்லையா பார்ப்போம். இன்னைக்கு இது நம்மகிட்ட இல்லவே இல்லை. எங்க நடக்குது அப்படின்னா சரீரத்தில் நடக்குது. ஒன்னு சொல்றேன், உபவாசிக்கிற போது உன்கிட்ட பிசாசு வருமா? வராதா? ஆனா வருதே. எப்படி? இங்கதான் தெரியணும் நான் உபவாசிப்பது எங்கே. என்னுடைய சரீரத்தில் நான் பட்டினி இருக்கிறேனே தவிர என்னுடைய உள்ளான மனுஷனிலே நான் ஒருமனப்பட்டு நான் உபவாசிக்கவில்லை. ஆனபடியினால் சத்துரு என்னை மேற்கொள்கிறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உபவாசமானது பிசாசை துரத்துவதற்கு முதல் மோசேயினுடைய கோல் மாதிரி உள்ளதாக்குது. முதல் கோல். ஏன்னா பைபிள் சொல்லுது, இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் அன்றி உபவாசத்தினாலும் அன்றி ஜெயிக்க முடியாது. அப்போ உபவாசத்தில் ஜெபம் பண்றோம், உபவாசம் இருக்கிறோம். அப்ப பிசாசை ஜெயிக்கணும், பிசாசு பயந்து ஓடணுமே தவிர இன்னைக்கு பிசாசே ஜெபம் பண்ணுகிற போதும் உபவாசிக்கிற போதும் நம்மளிடத்தில் மோதி அடிக்கிறது என்று சொன்னால் நாம் எங்கே உபவாசிக்கிறோம்? எதில் உபவாசிக்கிறோம்? மாம்சத்தில் உபவாசிக்கிறோம். அல்லேலூயா. இதை நீங்க நல்லா புரியணும். ஏன்னா உபவாசத்தில் எப்படி இருக்கணும்ன்றத முதல்ல புரியணும். நான் ஒரு சகோதரியை பார்த்து கேட்டேன், ஏன் என்னாச்சு உங்களுக்கு, நீங்க உபவாசிக்கிறீங்க? நான் அங்கே போனேன்னா அதனால எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு. நீ எங்கே போனாலும் சரி, உன்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போகணுமே தவிர இன்னொரு வல்லமை உனக்குள்ளே கடந்து வரக்கூடாது. Praise yeshua. அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்நிய அக்கினி உன்னிடத்தில் வரக்கூடாது. உன்னிடத்திலிருந்து தேவ வல்லமை வெளிப்படும் போது அந்நிய அக்கினிகள் தகர்த்து ஓடும். பிசாசனுடைய கிரியைகள் நிர்மூலமாகும், பயப்படும். ஆனா இன்னைக்கு உபவாசம் இருந்தாலும் ஜெபம் பண்ணினாலும் நம்மிடத்தில் சத்துருடைய கிரியைகள் இருக்கிறது என்று சொன்னால் நாம் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்திருக்கிறோமே தவிர தேவ பக்தி இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா ஏசாயாவுடைய புஸ்தகம் அதனுடைய 55வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்? நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள்.
ஆமென் ஆமென்.
அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும்.
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிக்கிறீர்கள். எதுக்கு பிரயாசப்படுற?
எதுக்கு செலவு பண்ற உனக்கே தெரியாது. காசு வரும், காசு எங்க போகுதுன்னு தெரியாது. ஏன்னு கேட்கிறேன். இதுதான் பிசாசனுடைய தந்திரம். முதல்ல இதை புரியணும். என்கிட்ட காசு வருது, நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், என்கிட்ட காசு கிடைக்குது. அந்த காசு என் கையில் நிற்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? அப்போ நான் எங்கேயோ சம்பாதிச்சு பொத்தலான பைக்குள்ளால போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ சொல்லலாம் எனக்கு கடன் இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு போற. இப்போ தேவ பக்தியாய் தேவனை ஆராதிக்கிற உனக்கு ஏன் இந்த பிரச்சனைகள்? வேதம் சொல்லுகிறது, நீயோ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய். அது ஏன் உன்னுடைய வாழ்க்கையில பொய்யாச்சு? எனக்கு வேணும் இது. அது எப்படி பொய்யாகுது? என்னாலயா இல்ல தேவனாலயா? பதில் என்ன தெரியுமா? தேவனால் அல்ல, என்னால். நான் நடக்கிற நடையால், என்னுடைய பாவ, என்னுடைய கிரியைகளினால், என்னுடைய பேச்சினால், என்னுடைய செயல்பாடினால் நான் யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு துரோகம் பண்ணுகிறேன். நான் அப்படியினால் சத்துரு என்னை ஜெயித்துக் கொண்டிருக்கிறான். பிரைஸ் யாஷுவா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதலை, தேவபக்தியின் வேஷத்திலிருந்து தேவ பக்திக்குள்ளாக கடந்து போவதற்கு யாவாகிய யாஷுவா உங்களுடைய இருதயங்களை செவ்வைப்படுத்துவாராக. அல்லேலூயா. ஏன்னா நாம எதையுமே விடலைங்க. அதாவது இன்னைக்கு பர்த்டே அப்படின்னா, புது வருஷம் அப்படின்னா உடனே என்ன செய்கிறோம்? பழையவைகள் எல்லாம் ஒளிந்து எல்லாம் புதிதாயின என்று சொல்லி புதியவைக்குள் கடந்து போகிறோம். அதுபோல இந்த மேசியாவுக்குள் பிறக்கிற நீங்கள் புதியவைக்குள் கடந்து போகணும் அல்லவா? பழையது மறுபடியும் இருக்கே, அது ஏன்? நேத்து செய்த அதே காரியத்தை இன்னைக்கு செய்கிறோம், முந்தா நாள் செய்த அதே காரியத்தை இன்னைக்கு செய்கிறோம், கழிஞ்ச மாசம் செஞ்சதை இன்னைக்கு செய்கிறோம், கழிஞ்ச வருஷம் செஞ்சதை இன்னைக்கு செய்கிறோம். என்ன காரணம்? அப்ப நம்மகிட்ட என்ன வரல? ஒரு உருமாற்றம் வரல, வரல. நாம விட வேண்டியதை விடல. அப்புறம் எப்படி தேவ பக்தி நம்மகிட்ட இருக்கும்? அதனால தான் சொல்றார், நீ எதுக்கு பணத்தை செலவு பண்ற, எதுக்கு பிரயாசப்படுற, இது தெரியுமா உனக்கு? ஏதாவது தெரியுமா? இந்த வசனத்தை என்னைக்காவது வாசித்து பார்த்துருக்கீங்களான்னு கேட்டா இல்ல இல்ல இல்ல, வாசிக்கல. ஏன்? அது புரியாது, வாசிச்சாலும் புரியாது. ஏன்? அந்த வசனத்தை மறுபடியும் ஒரு வாட்டி கூட வாசிங்களேன், எனக்கும் உங்களுக்கும் புரியட்டுமே.
நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும்,
என்னது? சாப்பிடுறதுக்கு அப்பம் இல்ல, ஆனா நீ செலவு பண்ற.
திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும்.
நாம செய்யறதெல்லாம் நமக்கு திருப்தி இல்லையா? உங்களுக்கு தெரியுமா? 3 மணி நேரம் குடிச்சா வெறிச்சா இல்ல சினிமா தேட்டருக்கு போனா 3 மணி நேரம். ஏன்னா எல்லாத்தையும் நான் கடந்து வந்தவன், சும்மா ஒண்ணு தெரியும் சொல்றேன். எதை செஞ்சாலும் 3 மணி நேரத்துக்கு மேல இருக்கவே இருக்காது.
அது கஞ்சா, அபின், பிரவுன் சுகர், வேலிய கண்டட், லாகட் கண்டட், மெண்டாக்ஸ் சொல்லி எந்த போல வஸ்தை வேணாலும் யூஸ் பண்ணிக்க. 3 மணி நேரத்துக்கு மேலே இருக்காது. ஏன்னா நான் எல்லாத்தையும் உபயோகப்படுத்தினவன், சும்மா வரல. காந்தி சொன்ன மாதிரி கிளவையும் கற்று மறந்துரு அப்படின்னு சொன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு வந்திருக்கிறேன். ஆனால் என் முன்னாடி வந்துட்டு சின்ன குழந்தை சொல்லும், அப்பா நான் இப்படி சாப்பிடுவேன்ப்பா, நான் இப்படி என்ஜாய் பண்ணுவேன்ப்பா. அட போயா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டேன். ஆஹா ரைட்டு வச்சுக்கோ. அப்படிப்பட்டவனா இருந்த நான் இப்படி வந்து நிற்கிறேன். இவன் கொஞ்சம் நக்கி பார்த்துட்டு சொல்லுவான், அப்பா நான் பக்கா குடிக்காரன்ப்பா, எனக்கு தெரியாது உன் குடி. அப்பா நான் யார் தெரியுமா, நான் அவனாக்கும். அட போடா பிசாசே, உன்னோட பயங்கரமான பிசாசா இருந்துட்டு வந்தவனா. இதை முதல்ல புரியணும். ஆனா இங்க வந்தா எல்லாவற்றையும் கடந்து வரணும், விட்டு வரணும். அதுதான் தேவ பக்தி. இல்லையே ஏன் விட மாட்டேங்கிறோம்? குண்டனி சொல்றதை விட மாட்டேங்கிறோம், கோல் சொல்றதை விட மாட்டேங்கிறோம், அகம்பாவத்தை விட மாட்டேங்கிறோம், ஆணவத்தை விட மாட்டேங்கிறோம், நான் என்றதை விட மாட்டேங்கிறோம். விடாம இருந்துட்டு எப்படி யாவாகிய yeshua உனக்குள்ள கிரியை செய்வார்? ஆனா ஒன்றை மட்டும் சொல்றேன், நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் நிரூபிப்பார். நம்பு, என்னால முடியும், இந்த வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நிரூபிப்பார். ஆனா எல்லாவற்றிலும் உனக்கு விடுதலையை தர அவர் விரும்புவதில்லை. ஏன்னா நீ மனம் திரும்பினால், நீ தேவனுடைய சித்தத்தின்படி வாழ விரும்பினால் அவர் உனக்கு செய்வார். அதனால தான் நீ எங்க செலவு பண்ற, எங்க டென்ஷன் ஆகுற, எதுல கிரியை செய்யறேன்னு ஒண்ணுமே உனக்கு தெரியல. ஒண்ணுல கையில காசு வருது, ஒரு 5ஆம் தேதி இல்லது 6ஆம் தேதி, நான் மாச சம்பளத்துக்காரங்களை சொல்றேம்மா, சம்பளம் வருது. ஆனா 5ஆம் தேதி வர சம்பளம் 20ஆம் தேதி பார்த்தா கை வெறுங்கை ஆயிருது. ஏன்னே தெரியல. நான் சொல்றது சரிதானம்மா? 20ஆம் தேதி கூட வேண்டாமே, ஏன்? அதான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாததற்கான பொருளுக்காக உங்களுடைய பிரயாசத்தையும் நீங்கள் செலவு செய்கிறீங்க. என்ன நியாயம்? அதனால தான் உன் பணம் காணல, உன் பொருளை காணல. நான் என்னெல்லாமோ சொல்லி பார்ப்பேன், யாருக்கும் காது கேட்காது. அப்போ உன்னிட்ட தேவ பக்தி வேலை செய்யல. அல்லேலூயா.